ஃபர்ஸ்ட் இந்த புகை வெளியே வந்து பத்தியா, அந்த வெளியே என்ன எல்லாம் நம்ம உட்காந்துங்க போராட்டம் பண்ணுங்க. அப்ப பார்க்கணும் நீங்க ராஜி டிவினா, சன் டிவினா, விஜய் டிவினா, அப்புறம் தந்தி கொஞ்சி பொஞ்சி எவன் சண்டையில எவன்கிட்ட தான் பேட்டி தரணுன்னு நம்மளுக்கு ஒரு மூளை குழம்புது. பனி பெய்யும், மார்கழி மாசம் பனி உடம்புல ஒட்டும். அப்படியே ஒரு சொட்டு தண்ணி பட்டா கூட நெருப்பு தழும்பு மேல விழுந்தாம இருக்கும் அந்த கடல்ல. அப்படி போயிட்டு நாங்க ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சி வந்து உங்களுக்கு தரோம். இந்த உயிர் இருந்தா உங்களுக்கு மீன் பிடிச்சி வந்து தர முடியும். வெள்ளம் வந்தா ஆயில் தொல்லை, கடலுக்கு போனா கப்பல் ஆயில் தொல்லை, கரைக்கு வந்தா அமோனியா தொல்லை. இது எல்லாத்தையும் போராடி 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 இது கொஞ்சம் ஏத்தின்னு எங்களை எல்லாரும் ஏத்தின்னு கொஞ்ச தூரம் கொஞ்சம் தள்ளி கொண்டு விட்டு வந்தான்றாங்க அந்த ஆம்புலன்ஸ் வண்டிக்கிட்ட. அந்த பேரிங் கம்பெனி கோரமண்டல் பேரிங் கம்பெனிக்காக வந்த ஆம்புலன்ஸ் வண்டி அந்த அவங்க கிட்ட சொல்ற என்ன சொல்றாங்க அந்த டிரைவர், இது வந்து எங்க பேரி கம்பெனி கோரமண்டல் பேரி கம்பெனி தொழிலாளர்களுக்காக வந்த வண்டி, உங்களெல்லாம் நாங்க ஏற்ற மாட்டோம். அடி செருப்புனால நம்ம பெருகுப்பத்துல அந்த அமோனியா நைட்டு 11 மணி லீக் ஆச்சு. அன்னைக்கு காலகட்டத்துல நம்ம ஊர் பிள்ளைங்க தாளவத்த பிள்ளைங்க ரெண்டு பேர் வந்து அந்தந்த வீட்டுல கதவை தட்டி எழுப்பி பெரிய கூட்ட மக்களுக்கு ஏதோ அவங்களால முடிஞ்சு அவங்க உயிர் அப்போ பாருங்களா, அவங்க ரெண்டு பேரும் உயிரை பணிய வச்சுதான் மயங்கி விழுந்து உருண்டு பிறண்டு ஐயோ நம்மளுக்கே இப்படி ஆயிடுச்சு, எல்லாம் அவங்கவுங்க நைட்ல தூங்கின்னு இருப்பாங்களே, அவங்கள உயிர் நிலைமை என்ன? அந்த நேரத்துல அந்த பிள்ளைங்க ஓடி வந்து எல்லாரையும் கதவை தட்டி எழுப்பி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாம் பதறடிச்சு அங்கங்க ஓடி இருக்கிறாங்கப்பா. அதே பெரிய சார்ந்த ஒரு பெண், பெரிய பேர் தெரியல, அந்த பெண்ணு ரெண்டு குழந்தைங்களை கைப்பிடிச்சு இதே ரோட்ல இழுத்து ஓடுது. எங்கதான் போறன்னு தெரியாம ஓடுது. ஆம்புலன்ஸ் வண்டி ஃபேப்ரிக் கம்பெனி தொழிலாளர்களுக்காக அவங்கள கூட்டிட்டு போறதுக்காக ஆம்புலன்ஸ் வண்டி வந்து நிக்குதுப்பா. அந்த குழந்தை ரெண்டு குழந்தைய பிடிச்சி இழுத்துட்டு ஓடுது. அண்ணா என் குழந்தைங்களை காப்பாற்ற முடியல, இன்னும் கூட ஆளுங்க வந்து இருக்காங்க, இந்த குழந்தைங்களை வச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெண்டு குழந்தை மயங்கி விழுணும், இது கொஞ்சம் ஏத்தின்னு எங்களை எல்லாரும் ஏத்தின்னு கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தள்ளி கொண்டு விட்டு வந்தான்றாங்க அந்த ஆம்புலன்ஸ் வண்டிக்கிட்ட.
அந்த பேரிங் கம்பெனி, கோரமண்டல் பேரிங் கம்பெனிக்காக வந்த ஆம்புலன்ஸ் வண்டி அந்த அவங்க கிட்ட சொல்ற என்ன சொல்றாங்க அந்த டிரைவர், இது வந்து எங்க பேரிங் கம்பெனி கோரமண்டல் பேரிங் கம்பெனி தொழிலாளர்களுக்காக வந்த வண்டி, உங்களெல்லாம் நாங்க ஏற்ற மாட்டோம். அடிச்சது போல நாள ஒரு உயிர் அந்த டேங்க் வெடிஞ்ச எல்லாமே காலிப்பா, சத்தியமா எல்லாம் காலிப்பா. அந்த பொண்ணு துயரத்துல அழுந்து அந்த குழந்தைங்கள இட்லி இதே ஓடுகிறது, நகர் வரைக்கும் ஓடிக்குதுப்பா. அந்த பொண்ணு பெருமுத்து பொண்ணுப்பா, இதே பெருமுத்து பொண்ணு. இதெல்லாம் வந்து இந்த Ennore Coromandel fabric company ammonia விஷவாயு புகை. இன்னைக்கு வந்து நம்ம வந்து முன்ன மீது விழுந்த சேலை மாதிரி இன்னைக்கு அது வந்து ஒரு சின்ன பொத்தல் விழுந்தா கூட சின்ன சின்ன நோய் இழுத்து கிழிஞ்சதுன்னா நம்ம உயிர் அவுட்டு, கிழிஞ்ச அவுட்டு, பொட்டி பொட்டி எடுத்தா ஒரு சிறு சிறு நோய். அதான் சொன்ன பத்தியா, புற்று நோய், இதய நோய், பல்கரை, முடக்குவாதம், இந்த மாதிரி எத்தனையோ நோய் இருக்கு பத்தியா. அது வந்து ஒவ்வொரு சேலைக்கு சேலை போட்டுட்டு ஒரு முள்ளு குத்துது பத்தியா ஒவ்வொரு இடத்துலயும். அதுதான் ஒரு ஒரு விதவிதமான நோய். இது ஒரு பட்சம் ஒரு வாரமா இருந்தாலும் இப்ப பாத்தீங்களா இந்த 48 நாள இந்த கோரமண்டல் புகை வெளியே இல்லாததுனால அழகா பாருங்க, சத்தியமா சொல்றேன், நல்லா தெரியும் நம்மளுடைய எனர்ஜி நம்மளுக்கு தெரியும். எனக்கு 3 மாசமா கால் வலி, இந்த 48 நாள இந்த புகை இல்லாததுனால கால் வலி எங்க போச்சுன்னு எனக்கே தெரியல. அப்படியே பாருங்களா, இந்த நம்ம ஏரியா இந்த பெரிய குப்பம், சின்ன குப்பம், 200 குப்பம், திலகர் நகர், கமலம்மா நகர், நேரு நகர், நேதாஜி நகர், சிவன் வீதி, தாளங்குப்பம், நெட்டு குப்பம், பெரிய குப்பம், சின்ன குப்பம், Ennore குப்பம், மோத்தோர குப்பம், காட்டு குப்பம், நடுப்புற சத்திய நகர், ஒன்னாபுரம், இத்தனை எவ்வளவு நிறைய இருக்கு. இப்ப பாருங்க, இந்த 48 நாள்ல, அதுக்கு முன்னாடி 48 நாள்ல இந்த மரம்லாம் மேல பச பசையா, பச்சை பசையெல்லாம் வாழ்ந்து மேல வருது, தலை தூக்குது. எல்லா மரத்தினுடைய உச்சி தலை தூக்கி பச்சை பசுமையா நிக்குது. இப்ப இவ்வளவுயா இங்க பாருங்க, பக்கத்துல இந்த கம்பெனி பக்கத்துல இருக்கிற மரத்தை பாருங்க, உச்சி எல்லாம் துளி விட்டு, எல்லாம் துளிர் விட்டு மேல வருது. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம மெத்த மேல பூச்செடி வைப்போம், நிறைய பூச்செடி வைப்போம், செடி கொடிங்க, பாவக்காய், இந்த மாதிரி வேப்ப மரம், தென்னை மரம், இந்த மாதிரி செடி. இதுக்கு முன்னாடி ஒரு மரம் அந்த மெத்தைக்கு மேல உச்சி தூக்குச்சுனியா அப்படியே கருகரு கருத்து போயிடும்.
உண்மையா இல்லையா ஐயா? எல்லா மர உச்சியும் கருத்து போயிடும். இந்த 48 நாள்ல ஒரு மரம் கூட கருக்கல. நம்ம நீயே பாருங்க, நம்ம ஊர் யாரு இதான் நீங்க எல்லாம் யோசனை பண்ணிக்கிறீங்க, பாத்துக்கிறீங்களா? உன்ன பாக்கல நீங்க. இப்ப போய் பாருங்க, ஒவ்வொரு வீட்லயும் அந்த மரங்கள் வரும்போது உச்சிலாம் கருத்து போயிடும், மொட்டையாயிடும். வெறும் குச்சி மட்டும் தான் லைனா நிற்கும் அந்த மரத்துக்கு மேல. இப்ப குச்சியை பார்க்க முடியாது எந்த இடத்துலயும். எல்லா குச்சியிலையும் புள்ள அந்த தலை விட்டுட்டு பசுமையா வருது. எல்லா குச்சி உச்சி புல்லா தலைவாய் போச்சு. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நாம அந்த செடி கொடியே உச்சி கருத்து போகுதுன்னா நம்முடைய மனசு, நம்ம இதயத்தை, நம்ம உடம்புக்குள்ள இந்த விஷவாயு எத்தனை வருஷமா நம்ம வாழ்ந்து வரோம். குழந்தைய பிறந்து வளர்ந்து ஸ்கூலுக்கு போய் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று பேரம்பத்தி எடுத்து இவ்வளவு காலமா நம்ம உடம்புல எவ்வளவு இந்த விஷவாயு துளி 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 துளியா எவ்வளவு சேர்ந்திருக்கும். இதெல்லாம் மனுஷனுக்கு வர்ற நோய். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வர நோய் நுரையீரல் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் அதெல்லாம் அட்டாக் பண்ணும். நுரையீரல் தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணும். அந்த நுரையீரல் வந்து எல்லாத்தையும் பம்ப் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அனுப்புறது நுரையீரல். அப்ப அதான் ஈரல். இதுக்கு முன்னாடி பண்றது இது எல்லாத்தையும் ஆக்ட் பண்றது நம்மளுடைய இதயம். நம்மளுடைய ரத்தத்தை எல்லா இடத்துக்கும் அனுப்புறது நம்மளுடைய இதயம். இந்த இதயத்துக்குள்ள இந்த கேஸ் அமோனியா விஷவாயு உள்ள போயிட்டா இது இயங்கல்னா அது கொஞ்சம் இறங்குனா கூட எந்த இடத்துல வந்து அந்த நரம்பு வந்து அடைப்பு ஏற்படுதோ அங்கெல்லாம் வலி வந்துன்னே இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் அடைப்பு வர இடத்துல அந்த வலி வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகி போயிடுது? ஒருத்தத்துல முட்டி வலி வந்துடுது, இதய வலி வந்துடுது, தலைவலி, தோல், நம்மளுடைய ஸ்கின், நம்மளுடைய தோல்ல சரங்கு வர ஆரம்பிக்கும், தோல்ல வந்து வட்ட வட்டியா படம் வர ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து எல்லாமே ஒவ்வொரு நோயும், கிட்னி ப்ராப்ளம், புற்றுநோய், மலட்டுத்தன்மை, குழந்தைங்களுக்கு வந்து உடம்புக்குலாம் சுருங்கி ஒல்லியா போறது, சத்து இல்லாம போறது. இது வந்து நம்ம அடிக்குன்னே சொல்ல போனா டாக்டரால முடியும். நம்ம கடல்ல மீன் பிடிக்கிறவங்க எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? ஒரு சிலது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அதை மட்டும் நம்ம இன்னைக்கு பேச வரோம். இதெல்லாம் உண்மை இல்லையாமா? நீங்களே சொல்லுங்க. நம்ம பார்த்தது உண்மை இல்லையா? உண்மையான இதுதான் என்ன சொல்றேன்னா, இதனால இந்த அமோனியா டேங்கு இங்க இருக்க கூடாது. அமோனியா கம்பெனி வச்சிருக்கிற தலைவா முருகப்பா, நீங்க எந்த தொழில் வேணா பண்ணிக்கங்க, இந்த அமோனியா மட்டும் வேணாம்பா. எப்பா முருகப்பா, அமோனியா டேங்க் மட்டும் வேணாம்பா, அமோனியா வேணாப்பா, நீ எது வேணா நடத்திக்கப்பா, நான் ஒத்துழைக்கிறேன் உங்களுக்கு.
இந்த அமோனியா இல்லாம எது வேணா பண்ணுங்க. எங்க ஊர் மக்கள் உங்களுக்கு பக்கத்துல இருந்து நாங்களே ஒத்துழைப்போம். என்னப்பா ஒத்துழைப்பா? ஒத்துழைக்க மாட்டோமா? அமோனியா மட்டும் வேணாம். யாருமே இது வந்து நம்ம எண்ணூர் மக்கள் இந்த கேஸ்னால, அமோனியா டேங்க் கேஸ்னால, கோரமண்டலத்தினால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம். அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு பொது பெரிய ஒரு தலைமை பதவியில் இருக்கிறவங்கள கூட இருக்கட்டும், ஒரு பெரிய ஆளுங்களோட இருக்கட்டும், எல்லாமே சொல்றோம். இன்னைக்கு வந்து பல ஆயிரம் உயிர்கள் இந்த அமோனியா டேங்கை சுத்தி இருக்குது. உயிர்களை பெரியவங்கல இருந்து குழந்தைகள் வரைக்கும் உயிர் சேதம் வரக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக தான் இந்த அமோனியா டேங்க் வேணான்னு நாங்க வந்து மறுக்கிறோம். தயவு செய்து யாருமே பணத்துக்கு அடிமையாகாதீங்க. கோரமண்டல் அமோனியா ஃபேரி இவங்களுக்காக அவங்க பெட்டி பெட்டியா பணத்தை சாய்ச்சாலும், கோடி கணக்கு பணத்தை சாய்ச்சாலும், ஒரு வண்டி நிறைய பணத்தை கொடுத்தாலும் அந்த டேங்கை வச்சீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு பெரிய வேஸ்ட் தான். யாருமே பணத்துக்கு அடிமையா போகாதீங்க. இது வந்து நீங்க பணத்துக்கு அடிமையா போனீங்கன்னா இந்த உயிர் எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் அந்த பணத்தை நீங்க வாங்கணும். எண்ணூர் பகுதியில் இருக்கிற மக்களுடைய உயிர் உயிரா பணமா? அந்த உயிருக்கு உயிர் உயிர் வேண்டாம்னா அந்த பணத்தை நீங்க வாங்க. எல்லா தலைமையிலும் எங்க எண்ணூர் மக்களோட உயிர் நல்லபடியா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யாரும் பணத்துக்கு அடிமை ஆகாதீங்க. கோரமண்டல் பணத்துக்கு பெரியவங்க யாருமே அடிமை ஆகாதீங்க. அரசியல்வாதியா இருக்கட்டும், பெரிய பெரிய தலைமையா இருக்கட்டும், காவலர்களாக கூட இருக்கட்டுமே, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், பெரிய பெரிய ஆளுங்க, ஐஜி, நிறைய பேர் இருக்கிறாங்க. சொல்ல போனா அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒத்துழைங்க, எங்களுக்கு ஒத்துழைங்க கூட எங்க கிட்ட வரப்போற என்னுடைய குழந்தைங்க, என் பேரன் பேத்தி, அவங்களுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுங்களா? ஜட்ஜையா, ஹைகோர்ட் ஜட்ஜையா, எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுங்கய்யா. எங்களுக்கு கொடுக்காதீங்க, எங்க உயிருக்கு மட்டும் கொடுங்க. எங்களுக்கு காசு பணம் வேணாம், காசு பணம் வேணாம். நாங்க கடலுக்கு போய் வலிச்சு எங்க குழந்தைங்களுக்கு நாங்க கஞ்சி ஊத்தி பையா. அதே மாதிரி கரையில வேலை செய்யற மக்கள் யாரா இருந்தாலும் அவங்க கரையில போய் வலிச்சு அவங்க குழந்தைங்களுக்கு ஏதோ தண்ணியை கஞ்சியை ஊத்தி எங்க குடும்பத்தை வளர்ச்சி அடைய செஞ்சு அது போதும் எங்களுக்கு. நாங்க செத்தா கூட பரவாயில்லையா, எங்க குழந்தைங்க, எங்க பேத்திங்க, எங்க பேரனுங்க இருக்கிற காலம் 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 அந்த சந்ததிங்க வாழ்ந்துகிட்டே போதையா. ஐயா, இது வரைக்கும் நாங்க பட்ட இந்த Ennore பகுதியில இப்பதான் அந்த பல்கார எவ்வளவு பேருக்கு தெரியுமா இந்த பல்லுல வர காரைங்க.
எந்த பல்லு பாருங்க, அப்புறம் ஒரு சிவப்பு சிவப்பா இருக்குயா பல்லுங்கய்யா. மெயினா ஒரு மனுஷனுக்கு அழகு பல்லு சிரிக்கும் போது அந்த பல்லு வந்து சங்கு மாதிரி அப்படியே பல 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 இருக்குங்க. அந்த பல்லு கரை பிடிச்சு போயிருக்குதியா இந்த எண்ணூர் வாழ்ற மக்களுக்கு. யாருக்கிட்டையும் போய் முழுமையா பல்ல திறந்து சிரிக்க முடியலையா எங்களால. எங்களால பல்ல திறந்து சிரிக்க முடியல. பல்லு அழகியா, பல்லு க்ளோஸ் அப்லாம் வந்து இந்த பல்பொடி விளக்குங்க, இந்த பல்பொடி நல்லா இருக்கும், என் பல்லு இவ்வளவு அழகா இருக்கு. என்னால க்ளோஸ் அப்புக்கு போக முடியலையா. யாரு ஒரு பொண்ணு பார்த்து சிரிச்சா கூட பல்லு கருப்பாகுது ஏன் நிறைய அவமானப்பட்டுக்கிறாங்க. பொண்ணு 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 குடுக்கலையா எங்களுக்கு, பொண்ணு குடுக்கலையா எங்க பல்லு பார்த்து. உண்மையா உண்மையில தம்பி,
தண்ணி குடு. மெதுவா. ஆமா, நான் கொஞ்சம் சேர் எடுத்து போட்டு கூட உட்காருண்ணா.
எங்க பல்லு பார்த்து பொண்ணு குடுக்கலையா, பொண்ணு குடுக்கலையா எங்க பல்லு பார்த்து. நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வண்டியில வருவோம் பல்லு கிளீன் பண்றேன்னு. அவன் போட்டு கிரைண்டர்ல வச்சு பண்றான். போனோம் ஹைஸ்கூல்ல போனோம், ஹைஸ்கூல்ல போனோம், ஹைஸ்கூல்ல போனோம். சின்ன கிரைண்டர் மாதிரி தாங்குது, சின்னதா இருக்குது. வச்சா பல்லுல அந்த சோப்பாக்குற இடத்துல அந்த கரை வருது, வெறும் ரத்தம் தான் வருது, வெறும் ரத்தம் தான் வருது. அதான் பாருங்களா, எட்ட போயிட்டு ஒரு கிளீன் பண்ண ஒரு கப்பு மாதிரி வருது. கிரைண்டர் மாதிரி துப்புன்றான், துப்புன எச்ச புள்ள வெறும் சிவப்பாகுது. என்ன தலைனா அப்படித்தான் இருக்குன்றான். இதே மாதிரியா பார்த்த 4 முறை கிரைண்டர் வச்சு ரத்தம் வந்தது. ஐயோ கடவுளே, இதை காரை பிடிச்ச கூட பழைய பொண்ணு இருக்கட்டும், பாதி ரத்தம் இவனே வந்து தொட்டில் விடுவான் போலுக்குது. என்ன பண்ணுறா ஐயா, எங்க பள்ளி இது சுத்தமா இருந்து போய் கிளம்புறேன்ட்டேன். என்னை பார்த்து வெளியே 4 பேர் 10 பேர் இருக்கிறான். என்ன விஜய் நான் வந்து அட பாய போடா, உள்ள ரத்தத்தை புள்ள கப்பு கப்பா எடுக்கிறான்னு. என்ன ரத்தத்தை பல்லு தான் சுத்தம் பண்றான், எப்படி ரத்தம் வெளியே வர விற்கிற ஒரு கிரைண்டர் ஒண்ணு கிருன்னு இருக்கிறார், ரத்தம் உள்ளுக்கு ரத்தம் வெளியே வந்து இருக்கிறா பாருங்க, எல்லாம் போயிட்டான். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நாம இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறோம் இந்த கோரமண்டலால. ஃபர்ஸ்ட் இந்த புகை வெளியே வந்து பத்தியா, அந்த வெளியே வர ஒண்ணு எல்லாம் நம்ம உட்காந்துமா போராட்டம் பண்ணுங்க. அப்ப பார்க்கணும் அன்னைக்கு ராஜி டிவினா, சன் டிவினா, விஜய் டிவினா, அப்புறம் தஞ்சி கொஞ்சி பொஞ்சி எவனும் சண்டையில அவன்கிட்ட எவன்கிட்ட போயிட்டு தரணுன்னு நம்மளுக்கு வந்து ஒரு மூளை குழம்புது. இவன் வர இவன் மைக்கு இப்படி இருக்கிறான், இவன் வந்தா இப்படி மக்கிறான். இன்னைக்கு ஒத்து கூட கிடையாது.
அட பாருங்களா, எல்லாம் ஒத்தோடு இவங்களுக்கெல்லாம் போட்டி போட்டியா பணம் வாங்கிட்டாங்களா என்ன? கோரமண்டல் முருகப்பா பணம் கொடுத்துட்டாரா? உண்மை நிஜமா சொல்றேன், யாருன்னா பணம் வாங்கிட்டாங்களா? ஏமா நீ நல்ல மனச நம்மளுக்கு இதை இங்க இருக்கு தொட்டு சொல்லுங்க. அன்னைக்கு எத்தனை டிவி இருக்கோ நியூஸ் என்ன சொல்லுவாங்க அதுக்கு? நியூஸ் வர்றதுக்கு சேனல் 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 எத்தனை சேனல் ஓட்டுமா அன்னைக்கு? நம்ம போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் உட்காரும் போது இந்த கோரமண்டல் போக வந்தோம்னா இன்னைக்கு ஒத்த என்ன சொல்றீங்க? வேலைக்கு போயிட்டாங்களா? சத்தியமா அப்படிலாம் இருக்காது. நான் சொல்றேன், அவங்க வேலைக்கு போல. நானே சொல்றேன், வேலைக்கு போல. ஏதோ மிரட்டி வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்களே. பணம் வாங்கிட்டாங்களா? ஏமா இது நல்லா கேளு. நான் வந்து அவங்கள வந்து தப்பா சொல்லல, பணம் வாங்கினாலும் சொல்லல, மிரட்டி வச்சுக்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க? பணம் வாங்கிட்டாங்கன்றாங்க. அது உண்மையா? உண்மை இல்லைனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேனலும் 48 நாளும் நம்ம இங்க வந்து போராட்டம் இருக்கிறோம். அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேனலும் இப்ப நம்ம சுழற்சியா வரல, டெய்லியும் இருக்குல்ல நம்ம கோயில். அதே மாதிரி ஒவ்வொரு நியூஸ் இருக்கிறவங்களும் நம்மள வந்து நம்மளுக்கு குறைய அவங்க கேட்டிருக்கணும். கேட்டு இருந்தானா அவன் தான் உண்மையான நியூஸாளர், அவன் தான் உண்மையான நியூஸாளர். நம்மளுடைய குறைய ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய வேணாம். பொம்பளை வரவங்கிறா, பொம்பளை வராங்க. கணக்கு பண்ணி பார்த்தா எத்தனையோ நியூஸ் இருக்குது. கொஞ்சம் ஒரு 20 நியூஸ் இருக்குப்பா, மொத்தமா 20 நியூஸ் இருக்குல்ல. ஒரு நாளைக்கு ஒரு நியூஸ் ஆளு இருக்குவாங்க. என்னப்பா, ஒரு நாளைக்கு ஒரு நியூஸ் எடுத்துருவாங்க. மக்களுடைய குறைய கேளுங்க, எல்லூர் மக்களுடைய குறைய கேளுங்க, எல்லூர் மக்களுடைய உயிர் நிலையை கேளுங்க, எல்லூர் மக்களுடைய ஆதங்கத்தை கேளுங்க, எல்லூர் மக்களுடைய துன்பத்தை கேளுங்க, எல்லூர் மக்களுடைய துயரத்தை கேளுங்க. எவனா வந்து கேட்டானுங்களா? டிவியில மட்டும் டேய் டேய் டிவியில மட்டும் எப்பவுமே ஓட்டி பிளாஸ் நோக்கு நியூஸ் ஓடி உண்மையா ஓட்டுடா, உண்மையா ஓட்டு. ஒண்ணுமே இல்லை, சின்னோண்டா இருக்கும், சின்னதா இருக்கும், ஒண்ணுமே சின்னதா இருக்கா, இப்படி இது உள்ள இருக்கும். அது அப்படியே நியூஸ் மூலியமா அப்படியே பந்து மரக்கி பெருசாக்கி நடுப்புற ஒரு 26 அடிஸ்மெண்ட் கொடுப்பான். நடுப்புறம் சின்ன நியூஸுக்கு 26 அடிஸ்மெண்ட் கொடுப்பான். ஒரு அரை ஹவர் நியூஸ் புரியுது. இது உண்மை.
எண்ணூர்ல நடக்கிறது உண்மை. இந்த உண்மைக்கு வாங்கயா, உண்மைக்கு வந்து பக்கபலமா நில்லுங்க. உண்மையை எடுத்து நியூஸ்ல போடுங்க, உண்மையை எடுத்து எல்லா மக்களுக்கும் தெரிவிங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு. உண்மையை எடுத்து நம்ம ஹைகோர்ட்டுக்கு தெரிவிங்க, உண்மையை எடுத்து அரசியல்வாதிக்கு தெரிவிங்க, உண்மையை எடுத்து உலகத்துக்கு தெரிவிங்க. இதுதான் உண்மை. எண்ணூர் மக்கள் உயிருக்கு போராடிக்கின்னு 48 நாளாக இங்க போராட்டத்துல ஈடுபட்டுக்கின்னு இருக்காங்க பாரியா. இதான் உண்மை. ஒண்ணுமே இருக்க பெருசாக்குறீங்க, பெருசா இருக்கிறத ஒண்ணுமே இல்லாம எல்லா நியூஸ்காரங்களும் அங்கங்க வீட்டுல அவன் சின்ன சின்ன நியூஸ் எடுத்துட்டு போயிட்டு உட்காந்து சோத்தை தூண்டு தூங்கி இருக்கிறீங்க. அன்னைக்கு மட்டும் மொத்த பேர் எதுக்குடா வந்தீங்க? அன்னைக்கு வராம நீங்க எட்டு எடுப்பாங்க. நாயை குட்டி போட்டா, நாயை வந்து 2 தலை வச்சு குட்டி போட்டா எடுப்பாங்க. பூனை வந்து 6 கால் இருந்தா எடுப்பாங்க. குதிரைக்கு 2 தலை இருந்தா எடுப்பாங்க. நான் just stupid idiot, no please, the கட்டி வைக்கிற போது so impossible for anyone something darkness nonsense. வாங்க, எங்களுக்கு வந்து நில்லுங்க, நில்லு, எங்களுடைய குறைய கேளுங்க. இன்னைக்கு நாங்க கடலுக்கு போறோம், கடலுக்கு போறோம். யாரு காசையை எதிர்பார்க்காம எங்களுடைய உழைப்ப கொண்டு நாங்க வந்து பாடுபட்டுக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, இந்த கடல் தொழில் மீன் பிடிக்கிறவங்க பாருங்களா, எல்லாம் வந்து விடிய காலை, எல்லாம் விடிய காலை எல்லாமே தூங்குவாங்க. விடிய காலைல ஆழ்ந்த தூக்கம் வர டைம் விடிய காலை 3 மணி நல்லா தூங்குற டைம். அந்த நேரத்துக்கு தான் நாங்க எழுந்து தொழில் பண்ணுவோம். எங்க தூக்கத்தை விட்டுட்டு உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சிட்டு வந்து கொடுக்கறதுக்கு நாங்க ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு மீன் பிடிச்சிட்டு வந்ததுக்கு நாங்க 3 மணிக்கு தூக்கத்தை விட்டு நாங்க வலைக்கு போறோம். இந்த உயிர் இருந்தா தானே நாங்க ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சி வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். அது மட்டுமா, பனி பெய்யும், மார்கழி மாசம் பனி உடம்புல ஒட்டும். அப்படியே ஒரு சொட்டு தண்ணி பட்டா கூட நெருப்பு தழும்பு மேல விழுந்தாம இருக்கும் அந்த கடல்ல. அப்படி போயிட்டு நாங்க ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சி வந்து உங்களுக்கு தரோம். இந்த உயிர் இருந்தா உங்களுக்கு மீன் பிடிச்சி வந்து தர முடியும். புயல், இடி, மின்னல் இத்தனை எதிர்த்து மீன்காரன் கடல்ல போய் மீன் பிடிச்சி வந்து தரோம். இந்த உயிர் இருந்தா தானே உங்களுக்கு நாங்க மீன் பிடிச்சி வந்து தர முடியும்.
இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிற இந்த உயிரை எடுக்கிற இந்த அமோனியா டேங்க், Ennore Coromandel Pari ammonia gas வாயு, இது உங்களுக்கு தேவையில்லை. அது இருந்தா தான், அது இல்லைன்னா நாங்க உங்களுக்கு மீறி பிடிச்சான் தருவோம் உயிரோட. அது இருந்தா எங்க உயிர் அவுட்டு. எங்களுக்கு உயிர் கேரண்டி யாரு? இந்த உயிருக்கு கேரண்டி யாரு? இந்த உயிருக்கு கேரண்டி நாங்களே கிடையாது. இந்த உயிருக்கு கேரண்டி கொடுக்கணும்னா மேல் அதிகாரிகள், எங்கள் மேல் அதிகாரிகள், மேல் அதிகாரிகள் யாரு? தமிழக அரசு. அதுக்கு கீழே கலெக்டர் ஐயா நீங்க இந்த உயிருக்கு கேரண்டி. அதுக்கு கீழே அரசியல்வாதிகள் அவங்க, அதுக்கு கீழே நம்ம காவல்துறை அதிகாரிகள் நீங்க தான் எங்க உயிருக்கு கேரண்டி. நீங்க தான், நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணணும். நீங்க தான் எங்களுக்கு பக்கத்துணையா இருக்கணும். நீங்க தான் எங்களுக்கு ஒரு தூணா நிக்கணும். நீங்களா எங்களை விட்டுட்டு எங்களை ஒதுக்கிட்டு தனியா போனீங்கன்னா எங்களுக்கு யாரு ஆதரவு? இந்த உயிருக்கு யாரு ஆதரவு? நீங்களும் எங்களுக்கு பக்கத்துல இருக்கணும். இருந்தாதான் நாங்க வந்து இந்த இடத்துல நம்ம Ennore கிராமத்துல நாங்க உயிருடன், Ennore கிராமத்துல நாங்க உயிருடன் இருந்து உங்களுக்கு மீன் பிடிச்சி சேவை நாங்க செய்வோம். மீன் பிடிச்சி எல்லா பொருளுக்கும் கேரண்டி இருக்கு. தங்க விலை ஏறுது, வெள்ளி விலை ஏறுது, எல்லா விலையும் ஏறுது. ஆனா மீன் விலை ஏறுதா? ஏறாது. ஐயா இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு நாளையா இந்த மீனவனுடைய கஷ்டம், இன்ப துன்பம், ஒவ்வொரு நாளைக்கு இருக்கிற சந்தோஷம் மறுநாள் இல்லையா? வெள்ளம் வந்தா ஆயில் தொல்லை, கடலுக்கு போனா கப்பல் ஆயில் தொல்லை, கரைக்கு வந்தா அமோனியா தொல்லை. இது எல்லாத்தையும் போராடி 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 Ennore மக்கள் எல்லாமே அழிவின் நிலையை சந்திச்சுக்கின்னு இருக்கேன். Ennore மக்கள் அனைவரும் அழிவின் நிலையை சந்திச்சுக்கின்னு இருக்கிறோம். இப்படியே போனா இந்த Ennore வாழ் மக்களுடைய நிலைமை என்ன? Ennore வாழ் மக்களுடைய நிலைமை என்ன? இதற்கு ஒரு தீர்வு தந்து ஐயா பெரியவங்களே, பெரிய தலைகளே, அரசியல்வாதிகளே, அரசாங்கங்களே, காவல்துறையினரே, எல்லாமே இந்த Ennore வாழ் மக்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து ஐயா எல்லாத்தையும் விட எங்க ஜட்ஜ் ஐயா, ஹைகோர்ட் ஜட்ஜ் ஐயா, எங்களுக்கு நல்ல தீர்வை வழங்குமாறு உங்களை பணிவுடன் எங்கள் எண்ணூர் ஏரியா மக்களுடைய சார்பாக எங்கள் ஹைகோர்ட் சர்ச்சையை பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு நல்ல தீர்வை கொடுங்கள், கொடுங்கள், கொடுங்கள் என்று உங்கள் பாதத்தை உங்களை தெய்வமாய் நினைத்து உங்கள் பாதத்தை பணிவன்புடன் நினைத்து நாங்கள் வணங்குகின்ற எங்களை நல்ல தீர்வை கொடுங்கள், கொடுங்கள் என்று இந்த நிகழ்ச்சிக்கு வெற்றி செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.